கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். காட்டுமன்னார்கோவில் அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதல், 40க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே சர்வராஜன்பேட்டை முதியோர் இல்லம் அருகே காட்டுமன்னார்கோவிலில் டு சிதம்பரம் சாலையில் காட்டுமன்னார்கோவிலில் இருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் சிதம்பரத்தில் இருந்து காட்டுமன்னார்கோவில் வழியாக கும்பகோணம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்தும் சாலை குறுக்கலான பகுதியாக இருப்பதால் திடீரென எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இதில் பேருந்துகள் வந்த 40க்கு மேற்பட்டோர் பேருந்துகளில் இருந்த இருக்கை மற்றும் கம்பிகளில் மோதி காயங்களுடன் காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அடிபட்டவர்களின் 15க்கு மேற்பட்டோர் சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் அதிக மருத்துவமனை முன்பு அளவில் மக்கள் திரண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.